ஏய், ஆமா, யாருக்கு என்ன குலம்?
மற்ற விஷயம் நான் யாருக்கு பிள்ளை, எங்கள் குலம் என்ன, எங்க அப்பா யார் வாடா சொல்றேன்.
ஒப்பையார்
நான் வந்தேன மதிப்பை மச்சான்.
உனக்கு வாங்கி
ஏம்மா உனக்கு அங்க என்ன வேலை?
இந்த அம்மா சொல்ற கபடி இன்னொரு வாட்டி அடிச்சாங்கன்னா உன்னை கொல்ல தினவனு இந்த கோழி அடி அப்படின்ற அந்த அம்மா.
என்ன என்ன
உங்க சொன்னாலே இல்லைன்னு காது கொடுத்து கேளு. பொண்ணு போட்டா உன் வாயில.
சொன்னியாம்மா? ஆ சொன்னேடா, சொன்னேம்மா.
என்ன சாமி அம்மா கை கூட போட்டு பாருங்க. இந்த லேடிஸ் பாரு பேசினா விடுங்க. கற்பு கிளம்பிக்கிச்சு.
உன் வாய் நல்லா இருக்குதா?
எனவாய் நல்லாதாங்க சாமி.
யா என்ன பார்க்கணும்?
ஆ யார்?
நான் யார்? என் உருவம் என்ன?
அண்ணே உருவம், ஆமாம்.
பெருத்த உருவம், மலைப்பேல் உருவம், கரத்த தேகம்.
ஆஹா, யாருக்கு?
நான் யாருக்கு பிள்ளை? ஏன்னா தெரிஞ்சாலே தெரியாதா உனக்கு?
ஒப்புங்கம்மாளுக்கு. ஆ எனக்கு தெரியும் தெரியும்.
தெரியாதா? தெரிஞ்சு பேசுறியா?
ஆஹா,
அவன்கிட்ட நான் ஏன்னா பாட்டி ஒருத்தன்
அம்மா நீங்க கம்முன்னு இருங்கம்மா. நீங்க இந்த சாணத்தை உங்க கம்முனே இருக்க மாட்டோம்.
ஜாய் அடிக்கலாமா மானாவா இவனை?
அடிங்க, வலைய வச்சு அடிங்க.
எப்படி? ஏடா ஏடா எங்க கிட்டே வா, ஏன் எங்க கிட்டே வா. ஏய் வல்ற வல்ற ஏய் வல்ற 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 வா வல்ற வா. ஏய் வள்ளியா இல்ல நானா வள்ளி? சரியா பேசுறியா?
வேணா சாமி, அப்படி கூட அடிச்சிடுங்க.
அடியா வா, கெட்டு பேச வரக்கூடாது.
சரி சாமி, வராது சாமி.
வருமா? ம் வருமா?
ஏன் வராது? ஏன் சாமி கிட்ட கிட்ட வர என்னமோ ஆடினே வருது, என்னமோ கிரி கிரி சவுண்ட் வருது, என்னமோ ரெண்டு குண்டு வரும்.
என்னது நம்ம முன்னாட்ட நான் விட்டுன்னு போய் இந்த சீனுக்கெல்லாம் அவமானம் பண்ணனா?
அது சாமியா சீனில் பேர் போறது பெருசு இல்லை, ஒரு புண்ணியாதானம் பண்ணணும்.
எழுதுற ஏ வாடா. ஏன்டா டே எப்பா டே நீ வந்தது. நான் வந்து என்ன மறுபடியும் மச்சான்.
போடா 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 போடா.
எஸ் சார்.
தெரியுத யார் என்ன?
எடுத்து சாமி.
வாய் மூடுறா. யார் வாய் மூடுன?
மொத்தமா வாயை மூடுத்தாம உணு வாய் மூடணுமாமா?
தவறான வார்த்தைகள் பேசாதே.
ஆஹா, பேச மாட்டேன்.
பேசுவியா? ஆ, அதுக்கு தான் உன் வாய் மூடு. அடக்கம் ஆயிரம் தரும்.
ஆயிரம் ரூபாய் தரதில்ல கம்பெனியில், ஆயிரத்தி நூறு தான் தராங்க.
கம்மியாலாம் வாங்குறது இல்லை.
கம்மியெல்லாம் வாங்கினா அவங்க மேலே ஓத்தணும். நான்
டேய் யாரம்மா இல்லைன்னா பரவாயில்ல, இதுன்னா ஒத்துக்கோடா. ஏம்மா இது போதுமா? போதுமா? போதுமா?
நூறு நாள் வாங்கினா கூட இந்த மாதிரி பிரச்சனை இல்லை எனக்கு.
எப்படி?
எங்க கம்பெனியில் ஒரு ஜாடு இருக்குது, ஒரு ரெண்டு அடி போட்டாலும் சிரிச்சு.
ஆ ஆயிரத்தி நூறு மேற்படா. நான் யார்?
நீ யார்?
நான் யார்?
யார்?
என் குலம் என்ன?
என்ன?
சந்திரகுலம் கோடி தலைமாடு குரு குலத்தை பிறந்தவர்கள்.
ஆமா. ஐ ஆமா.
எங்க அப்பா யார்?
ஒப்பையார் ஒப்பையார்.
எங்க அம்மா யார்? பிறந்தவர்கள் தந்தை பாண்டு மகாராஜனுக்கும் தாயாக குந்தமதேவிக்கும் யாரு?
ஆஹா. ஆமா. ஹாய் குந்தாமா.
ஐவர் ராஜாக்களிலே இரண்டாவதாக பிறந்த முந்தி பிறந்தவன் எங்க அண்ணன் தருமபுத்திர மகாராஜன்.
ஆஹா. ஆமா.
இரண்டாவதாக பிறந்தாடி நான் யார்?
பிறந்தே நீங்கள்.
மதம் கதம் படைத்தவன் யாருடைய அவஸ்தாலே?
ஆமா. கண்ணம் படைத்தவர் யாரோடு?
வாயு தேவன் அவசரத்தால பிறந்த காரணத்தால் மதகிரி பீமசேனன்.
ஆஹா. ஓ, மதகரி பீமசேனனுக்கு, மதகரி பீமசேனனுக்கு, மதகரி பீமசேனனுக்கு. சொல்லணும் என்ன சொல்ல மறுபடியும்.
எது பீமச்சன் என்று சொன்னேனே, இந்த பீமச்சனுக்கு என்ன பெருமை?
ஆஹா. மதகரி பீமசேனன் என்ன எருமை, என்ன பெருமை.
பெருமை இருக்கணும் இந்த உலகத்திற்கு.
ஆமா.
எனக்கு என்ன பெருமை?
என்ன என்ன?
நான் யாருக்கு அண்ணன்?
யாருக்கு தம்பி?
நான் யாருக்கு தம்பி?
யாருக்கு?
நான் எப்பேற்பட்டவன்?
எப்படி?
வர சொல்றேன்.
ஆய்.
நான் பலா பல பல அந்த தர்மனுக்கு தம்பி, இந்த கண்ணன், அந்த தர்மனுக்கு தம்பி.